வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் Inba. Pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியிலிருந்து உங்களோடு நான் பேச அமர்ந்திருக்கக்கூடியதே ஒரு பெருமையாக கருதுகிறேன். காரணம், தினமும் உங்களோடு பேசுகின்ற பொழுதெல்லாம் மனதிற்குள் பட்டாம்பூச்சி பறக்கக்கூடிய ஒரு மெய்சிலிர்ப்பு. என்னுடைய குரல்களில் நான் ஏதோ ஒரு கருத்தை பதிவிடுகிறேன் என்கின்ற மகிழ்ச்சி. நீங்களும் சிறுக சிறுக இப்பொழுது ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். சிறு துளிதான் பெருவெள்ளமாக மாறும். இன்று ஒரு சில தோழர்கள் பகிர்ந்தளிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த PEPPER AND SALT NEWS என்கின்ற வலையொலி இன்னும் குறுகிய காலத்தில் ஒரு பெரிய அடையாளத்தை பெறும் என்கின்ற நம்பிக்கை எனக்குண்டு. அந்த நம்பிக்கையோடு தினமும் உங்களை சீண்டிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் தாலாட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையில். இன்றைய சூழலில் தமிழக அரசியல் களத்தில் பல விடயங்கள் பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஒரு திட்டம், மத்திய அரசால் கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் மதுரை மாவட்டத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற கொந்தளிப்பு பலரிடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் தூக்கி வீசியிருக்கக்கூடிய ஒரு அதிரடி தாக்குதல் பலரை இப்பொழுது பீதியடைய செய்திருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. அல்லது ஊடகங்களில் தன்னுடைய பெயர் முதன்மையாக வரவேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் அண்ணாமலை இதுபோன்ற கருத்துக்களை பதிவிடுகிறாரா என்கின்ற கேள்வி ஒருபுறம் எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. அண்ணாமலை எடுத்து வைத்த கருத்து என்ன? அதில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி என்ன? அதில் அவர் யாருடைய முகத்திரைகளை கிழிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்கின்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்ப, அது சார்ந்த கருத்தை பதிவிட வேண்டும் என்பது மனதிற்குள் தோன்றிய காரணத்தினால் அது சார்ந்த செய்திகளை மையப்படுத்திய ஒரு தகவலை நான் எடுத்து வைக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் மத்திய அரசின் மீது மாநில அரசு குற்றம் சொல்வது வாடிக்கை. நாங்கள் கேட்ட நிதியை கொடுக்கவில்லை என்பது தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து. இதற்கு மத்திய அரசு ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லும். உடனே மாநில அரசு மத்திய அரசு எங்கள் மீது ஒருவித பாராம் முகத்தோடு பயணிக்கிறது என்ற கருத்தை பதிவிடுவார்கள். இல்லது மாநில அரசிலிருந்து கடிதம் மத்திய அரசுக்கு எழுதப்படும். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். தற்பொழுது மத்திய அரசு இந்த மாநில அரசிற்கு பெரும் நிதியை கொடுத்திருக்கிறது. அந்த நிதி யார் யாருக்கு சென்றது, யார் யாருடைய நிறுவனங்கள் அந்த நிதியை பெற்றுக்கொண்டு அது சார்ந்த ஒப்பந்தங்களில் அவர்கள் கையெழுத்திட்டு பயணித்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை நான் சொல்வதற்கு தயாராகி இருக்கிறேன் என்று அண்ணாமலை குறிப்பிடுகின்றார். அதற்கு அவர் அதை மூன்றாவது பதிவு என்று குறிப்பிடுகின்றார். அந்த முதல் பதிவில், அதாவது முதல் பதிவில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் என்னென்ன விடயங்களை அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை எடுத்து வைத்திருந்தேன். இரண்டாவது நான் வெளியிட்ட செய்தி தொகுப்பில் பினாமிகள் பெயரில் திராவிட முன்னேற்றக் கழகம் யார் யாரை வைத்து மக்கள் வரிப்பணத்தை என்னென்ன செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை நான் மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைத்தேன். இது இரண்டுமே எனக்கு ஒரு பெரிய எதிர்ப்பை தந்தது. பல வழக்குகள் என் மீது பதிவிடப்பட்டது. இப்பொழுது நான் மூன்றாவது தொகுப்பை வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிட இருக்கிறேன். அதற்கான முக்கிய பணிகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இப்பொழுது மீண்டும் அதை ஒருமுறை நாங்கள் அதை ஆய்வு செய்கிறோம். ஏதாவது தவறான தகவல்கள் அதில் எடுத்து வைத்துவிடக்கூடாது என்பதற்காக அதை மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு நாங்கள் மீண்டும் ஆய்வு செய்கிறோம். அந்த ஆய்வு செய்து 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அதை வெளியிடுவோம். அந்த வருடம் முழுவதும் அது சார்ந்த கருத்துக்களை நாங்கள் பதிவிடுவோம். ஒட்டுமொத்தமாக திமுகவின் முகத்திரை கிழிவதற்கான ஒரு களத்தை அது கொண்டு வரும். மக்களுக்கு தெரியும் நாங்கள் சொல்லக்கூடிய விடயத்தில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்று அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். சுமார் 17 லட்சம் கோடி செலவுகள் ஆகிறது என்று மாநில அரசு குறிப்பிடுகின்றது. இதில் 10 லட்சம் கோடி பணத்தை மத்திய அரசு கொடுக்கிறது. மிச்சம் 7 லட்சம் கோடி பணத்தை இங்கு இருக்கக்கூடிய மக்கள் மீது திணிக்கக்கூடிய வரியின் மூலமும் மற்றும் பல விடயங்களின் மூலமும் மாநில அரசு பெற்றுக்கொள்கிறது. அப்படி பெற்றுக்கொண்ட மாநில அரசு இந்த பணத்தை சரியான முறையில் மக்களுக்காக செலவு செய்கிறதா என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது அங்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் யாருக்கு கொடுக்கப்படுகிறது, அதில் யார் 30% அதிலிருந்து ஒரு பணத்தொகையை பெற்றுக்கொள்கிறார் போன்ற, லஞ்சமாக பெற்றுக்கொள்கிறார் போன்ற பல விடயங்களை குறித்த ஒரு தொகுப்பாக அது இருக்கும் என்று அறிவித்திருக்கின்றார் அண்ணாமலை. உண்மையிலே எந்த அரசியல் சூழலிலும் எந்த அரசியல்வாதிகளுடைய களத்திலும் இதுபோன்ற செய்திகள் நாம் அடிக்கடி கேள்விப்படுவதுண்டு. ஒரு பாலம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த பாலம் கட்டுவதற்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் மந்திரிக்கு இவ்வளவு செல்லும் என்றும், அங்கு இருக்கக்கூடிய கவுன்சிலர் மற்றவர்களுக்கு இவ்வளவு செல்லும் என்றும், மற்றும் அது சார்ந்து அந்த அதிகாரிகளுக்கு இவ்வளவு செல்லும் என்று பரவலாகவே ஒரு செவி வழி செய்தி எப்பொழுதுமே சொல்லப்படுவது உண்டு. இப்பொழுது அண்ணாமலை அவர்கள் நான் ஆதாரத்தோடு அவைகளை வெளியே எடுத்து வைக்கப் போகிறேன் என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். இது இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு பயம் எல்லோர் மனதிலும், அதாவது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியில் எல்லோர் மனதிலும் எழும்பியிருக்க வாய்ப்புண்டு என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது.
இன்னொரு பிரதான விடயத்தை மையப்படுத்திய தகவலையும் அண்ணாமலை அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். இப்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் ஒரு திட்டத்தை எதிர்த்து, மத்திய அரசால் கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டத்தை எதிர்த்து கடுமையான கருத்துகளையும் கடுமையான மோதல் போக்கை கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான சூழலையும் மக்கள் மன்றத்தில் உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் 2024ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் இந்த திட்டத்தை மையப்படுத்திய செய்திகள் மத்திய அரசிடமிருந்து மாநில அரசுக்கு அனுப்பிய பொழுது மாநில அரசு அமைதியாகத்தான் இருந்தது. 10 மாதங்களுக்குள் அது ஹிந்துஸ்தான் என்கின்ற நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் கொடுக்கப்பட்ட பின்பு அந்த நிறுவனம் ஒப்பந்தத்தை பெற்றுக்கொண்டு அதற்கான செயல் வடிவங்களை செயல்படுத்துவதற்கு முயல்கிறோம் என்று அறிவித்த பொழுது அங்கிருக்கக்கூடிய மக்கள் விழித்துக் கொள்கிறார்கள். இது குறிப்பாக மதுரை மாவட்டத்தை மையப்படுத்திய செய்தி. அங்கிருக்கக்கூடிய மக்கள் விழிப்படைகிறார்கள். எனவே அவர்கள் போராட்டத்தில் குதிக்கிறார்கள். அப்படி போராட்டத்தில் குதித்த அந்த வேளையில்தான் திமுகவை சார்ந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மூர்த்தி என்கின்றவர் மந்திரி அவர்கள் அந்த மக்களோடு இணைந்து கொண்டு போராட்டத்தை திமுக கொண்டு வருவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி மத்திய அரசுக்கு எதிரான செயல்பாட்டுகளை கட்டமைத்திருக்கிறார். நான் 12ஆம் தேதி மத்திய அரசின் இந்த குறிப்பிட்ட துறையை சார்ந்த அமைச்சரை சந்திக்க இருக்கிறேன். தற்பொழுது அவரோடு தொலைபேசியில் பேசினேன். மத்திய அரசு இந்த திட்டத்தை மக்களுக்கு விருப்பமில்லை என்றால் நிறைவேற்ற மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த திட்டம் நிறைவேற்றப்படாது என்பதற்கான உறுதியை நான் 12ஆம் தேதி சந்தோஷமான ஒரு செய்தியாக அறிவிக்கின்றேன். ஆனால் 10 மாதங்கள் அமைதியாக இருந்துவிட்டு மாநில அரசு இப்பொழுது கொதிக்க ஆரம்பித்ததும் துடிக்க ஆரம்பித்ததின் பின்னணியில் என்ன இருக்கிறது? இதை மத்திய அரசை சார்ந்தவர்கள், மாநில அரசை சார்ந்தவர்கள் விவரிப்பாரா என்ற கேள்வியை அண்ணாமலை எழுப்பியிருக்கிறார். இந்த கேள்விக்கான விடைகளை திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த தலைவர்களும் தோழர்களும் தொண்டர்களும் தான் கொடுக்க வேண்டும். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.